Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம அவை அஞ்சாமை மற்றும் கண்ணோட்டம் அப்படிங்கிற ரெண்டு அதிகாரங்கள் படிக்க போறோம். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் குறள் பாருங்க. வகையறிந்து வல்லவை வாய் சோரார், சொல்லின் தொகை அறிந்த தூய்மை அவர். ஓகேவா? சோ அவை அஞ்சாமைனா என்ன சொல்றாங்கன்னா, நம்ம எவ்வளவுதான் படிச்சவங்களா இருந்தாலும், நம்ம எத்தனை நூல்களை படிச்சிருந்தாலும் அதை வந்து தைரியமா கற்றோர் கூடிய அவையில நம்மளால எடுத்துரைக்க முடியல அப்படின்னா நம்ம படிச்சதெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? சோ அதுதான் அவையஞ்சாமை. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க? வகையறிந்து வல்லவை வாய் சோரார். ஓகேவா? அதாவது சொல்லின் வகைகளை அறிந்தவர். சொல்லின் வகை அப்படின்னா எந்தெந்த சொற்களை எந்தெந்த இடத்துல பேசணும் அப்படிங்கிறத தெரிஞ்சவர். ஓகேவா? வாய் சோறார் அப்படின்னா தேவையில்லாத வார்த்தைகளை பேசி மாட்டிக்கிட மாட்டார். ஓகே, அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா அவை அறிந்தவர். அவை அறிந்தவர்னா கற்றவர்கள் இருக்கிற இடத்துல எப்படி பேசணும், சப்போஸ் கல்லாதவர்கள் இருந்தாங்க அந்த இடத்துல அப்படின்னா அவங்க முன்னாடி எந்தெந்த வகையான சொற்களை பயன்படுத்தணும் அப்படின்னு தெரிஞ்சவங்க சொல் குற்றத்தில் மாட்டாம கரெக்டா பேசிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, சொல்லின் வகைகளை அறிந்து மனத்தால் சுத்தமானவர்கள் கற்றவர் அவை கல்லாதவர் அவை என அறிந்து பேசும்போது பயத்தால் சொல் குற்றப்பட மாட்டார்கள். ஓகே, தொகை அப்படின்னா மறைந்து, தூய்மை உண்மை. பயத்தால் சொல் குற்றப்படாதவர்கள் யாரென வள்ளுவர் கூறுகிறார்? சொல்லின் வகைகளை அறிந்தும் அவை அறிந்தும் பேசுபவர். ஓகே, அடுத்து கற்றாருள் கற்றார் எனப்படுவர், கற்றார் முன் கற்ற செல சொல்லுவார். ஓகேவா? யார வந்து கற்றாருள் கற்றார் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா, ஓகே, கற்றாருள் கற்றார் அப்படின்னா கல்வி கற்ற எல்லோரிலும் மேலானவர். ஓகேவா? அப்படின்னு யார சொல்றோம் அப்படின்னா கற்றார் முன் கற்ற செல சொல்லுவார். கற்றார் முன் அப்படின்னா கற்றவர்கள் கூடியிருக்கிற அவையில, ஓகேவா, அந்த பெரிய அவையில எல்லாரோட மனசுலையும் ஏத்துக்கிற மாதிரி, அதாவது ஒருத்தவங்க பேசுறது நம்ம மனசுல அப்படியே பதிகிற மாதிரி யாரால அவங்க படிச்சதை தெளிவா எடுத்துரைக்க முடியுதோ அவங்கதான் கல்வி கற்ற எல்லோரிலும் மேலானவர்கள். ஓகே, கற்றவரின் முன் தாம் கற்றவற்றை அவருடைய மனதில் பதியுமாறு சொல்ல வல்லவர் கற்றவர் எல்லாரினும் மேலானவராக மதித்து சொல்லப்படுவார். ஓகே, செல அப்படின்னா மனம் கொள்ள. கற்றவர் எல்லாரிலும் மேலானவர் யாரென வள்ளுவர் கூறுகிறார்? கற்றவரின் முன் தான் கற்றவற்றை அவருடைய மனதில் பதியுமாறு எடுத்து சொல்லும் வல்லவர். ஓகேவா? அடுத்து பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். ஓகேவா? இது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு போர்க்களத்துல போய் அவங்களோட வீரத்தை காமிச்சு சாகிறதுக்கு கூட நிறைய பேர் ரெடியா இருப்பாங்களாம். ஓகேவா? ஆனா கற்றவர்கள் கூடியிருக்கிற அவையில போய் பேசுறதுக்கு ரொம்ப கம்மியான பேருக்கு தான் தைரியம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அதுதான் பகையகத்து சாவார் எளியர். ஓகே, பகையகத்து அப்படின்னா போர்க்களத்துக்கு போய் சாகுறவங்க வந்து எளியவர்கள் தான். ஓகே, யார் வந்து அரியர்? அவையகத்து அஞ்சாதவர். ஓகே, கற்றவர்கள் கூடியிருக்கிற அவையில பேச யாரு பயப்படாம இருக்காங்களோ அவங்கதான் அரியர். ஓகே, போர்க்களத்தின் நடுவே அஞ்சாமல் சென்று சாவை ஏற்பவர்கள் பலர். ஆனால் கற்றோர் அவையிலே சென்று பேசக்கூடிய அஞ்சாமை உடையவர்கள் மிக மிக சிலரே. அவை அப்படின்னா மாந்தர் கூட்டம், அறிவுடையோர் கூட்டம். அஞ்சாதவர் துணிந்தவர். போர்க்களத்தில் சண்டையிடுவதை காட்டிலும் வலிமையானது எதுவென வள்ளுவர் கூறுகிறார்? கற்றோர் கூடிய அவையில் தாம் கற்றவற்றை எடுத்துரைப்பது. ஓகே, அடுத்து கற்றார் முன் கற்ற செல சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். ஓகே, என்ன சொல்றாங்க அப்படின்னா கற்றார் முன் கற்ற செல சொல்லி, எப்பயும் போல அதேதான், நம்ம படிச்ச எல்லா விஷயத்தையும் கல்வி கற்ற கற்றோர்கள் இருக்கிற அந்த அவையில எடுத்துரைக்கணும். ஓகேவா? எடுத்து சொல்லிட்டு தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். ஓகேவா? நம்மளை விட நல்லா படிச்சவங்க இருப்பாங்க இல்லையா அந்த அவையில, அவங்ககிட்ட இருந்தும் நம்ம என்ன செஞ்சுக்கணும், தேவையானதை படிச்சுக்கணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும் எல்லாருக்கும் எடுத்துரைக்கணும். செகண்ட் வந்து நம்மளை விட படிச்சவங்க அங்க இருக்காங்க அப்படின்னா என்ன பண்ணிக்கணும், அவங்ககிட்ட இருந்தும் நமக்கு தேவையானதை நம்ம படிச்சுக்கணும். ஓகே, அறிஞர்களின் அவையில் தாம் கற்றவைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு எடுத்து சொல்லி நம்மை விட அதிகம் கற்றவரிடமிருந்து மேலும் பலவற்றை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். செல சொல்லி அப்படின்னா பிறருக்கு சொல்லுதல், மிக்காருள் மிகுதியாக. யாருடைய அவையில் தாம் கற்றவற்றை எடுத்து கூறி பின்பு அவர்களிடமிருந்தும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார் அறிஞர்களின் அவையில். அடுத்து ஆற்றின் அளவறிந்து கற்க அவையஞ்சா மாற்றங் கொடுத்தற் பொருட்டு. ஓகேவா? ஆற்றின் அளவறிந்து கற்க அப்படின்னா நாம் என்னெல்லாம் படிக்கணும் அப்படின்னா அவையஞ்சா மாற்றம் கொடுக்க. ஓகேவா? அவையஞ்சா அப்படின்னா இப்ப நம்ம கற்றவர்கள் கூடியிருக்கிற அவையில போய் பேசுறோம் அப்படின்னா நம்ம சொல்றதை சிம்பிளா எல்லாரும் ஓகே ஓகேன்னு கேட்டுட்டு போக மாட்டாங்க இல்லையா? அவங்க கண்டிப்பா வந்து நிறைய எதிர் கேள்விகள் கேட்பாங்க. ஓகேவா? இது எப்படி வந்துச்சு, அது எப்படி வந்துச்சு, நிறைய கொஸ்டின் கேட்பாங்க. நம்ம இப்பெல்லாம் வந்து பேப்பர் பிரசன்டேஷன் பண்ணுவோம் இல்லையா, காலேஜ் படிக்கும் போது நம்ம பிரசன்ட் பண்றோம் அப்படின்னா அதோட எண்டில் வந்து கொரி செக்ஷன் ஒன்று இருக்கும். அப்போ வந்து அங்க இருக்கிறவங்க எல்லாமே கொஸ்டின் கேட்பாங்க. அதே மாதிரிதான் அப்பவுமே அப்படி கேட்கும் போது நம்ம என்ன செய்யக்கூடாது, பயப்படக்கூடாது. ஓகேவா? பயப்படாம என்ன செய்யணும், அவங்களோட எல்லா கேள்விக்கும் பதில் சொல்ற அளவுக்கு நம்ம என்ன செஞ்சுட்டு போகணும், படிச்சுட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அவையில் பேசும் பொழுது குறுக்கீடுகளுக்கு அஞ்சாமல் மறுமொழி சொல்வதற்கு ஏற்ற வகையில் இலக்கணமும் தருக்கம் எனப்படும் அளவை திறமும் கற்றிருக்க வேண்டும். அளவறிந்து அப்படின்னா எல்லைகளை கொண்டு, பொருட்டு நிமித்தமாக. கற்றோர் கூடிய அவையில் எவ்வாறு பேச வேண்டும்? குறுக்கீடுகளுக்கு அஞ்சாமல் மறுமொழி கூறி பேச வேண்டும்.
அடுத்து வாளோடு என் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலோடு என் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. ஓகேவா? சோ என்ன சொல்றாங்கன்னா வாளோடு என் வன்கண்ணர், ஓகே, அதாவது தைரியம் இல்லாத ஒருத்தருக்கு, ஓகேவா, கோழைன்னு வச்சுக்கலாம். இப்போ ஒரு கோழை கையில ஒரு வாள் இருக்குன்னா அது இருந்தும் பிரயோஜனம் கிடையாது, அப்படிதானே? ஏன்னா என்ன பண்ண மாட்டார், அந்த கோழை போய் எதிரிகளை தாக்கி அழிக்க மாட்டார், பயந்து போய் பின்னாடி ஓடிடுவார். ஓகேவா? அதே மாதிரிதான் அவையில போய் பேச பயப்படுற ஒருத்தர் படித்த நூல்களும். ஓகேவா? ஒருத்தர் எவ்வளவு நூல்களை வேணா படிச்சிருக்கலாம். ஓகேவா? எவ்வளவு அறிவார்ந்த நூல்களையும் படிச்சுட்டு அதை போய் மத்தவங்க முன்னாடி எடுத்து சொல்றதுக்கு தைரியம் இல்லாம இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் படித்த நூல்கள் எல்லாமே கோழைகளின் கையில் இருக்கும் வாளை போன்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? கோழைகளுக்கு கையில் வாளிருந்தும் பயனில்லை, அவையில் பேசிட அஞ்சுவோர் பல நூல் கற்றும் பயனில்லை. ஓகே, வன்கண்ணர் அப்படின்னா அஞ்சாமை இல்லாதவர், அதாவது கோழைகள்னு வைக்கலாம். சரியா? நுண்ணவை அப்படின்னா நுட்பமான அறிவுடையர். யாரிடம் வாளிருந்தும் பயனில்லை? கோழைகளிடம். பல நூல்கள் கற்றும் பயனற்றோர் யார்? அவையில் பேசும் தைரியம் இல்லாதவர். ஓகேவா? அடுத்து பகையகத்து பேடிகை ஒள்வாள் அவையகத்து அஞ்சும் அவன் கற்ற நூல். ஓகேவா? இதுவும் அதே மாதிரிதான். அப்ப என்ன சொன்னாங்க, படிச்சவங்க பேச தைரியம் இல்லாம இருக்காங்க அப்படின்னா அவங்க படிச்ச நூல்கள் எல்லாமே கோழை கையில் இருக்கும் வாள்னு சொன்னாங்களா? இப்ப என்ன சொல்றாங்கன்னா அதேதான், படிச்சுட்டு அவையில போய் பேச தைரியம் இல்லாம இருக்கிறோம் அப்படின்னா அவங்க படிச்சது எல்லாமே பேடிகையின் கையில் இருக்கும் வாள் போன்றதுன்னு சொல்றாங்க. சோ ஃபர்ஸ்ட் கோழை சொல்றாங்க, அடுத்து பேடிகை. பேடிகைனாலும் அதே மாதிரிதான். ஓகேவா? அவங்களால வந்து யாரையும் எதிர்த்து கரெக்டா போரிட முடியாது. சோ அப்படிப்பட்ட ஒருத்தரின் கையில் இருக்கிற வாள்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அவை நடுவில் பேச பயப்படுகிறவன் என்னதான் அரிய நூல்களை படித்திருந்தாலும் அந்த நூல்கள் அனைத்தும் போர்க்களத்தில் ஒரு பேடியின் கையில் உள்ள கூர்மையான வாளை போலவே பயனற்றதாகி விடும். ஓகே, அவைக்கு அஞ்சுபவர் கற்ற நூல்கள் எதனை போன்றது? போர்க்களத்தில் ஒரு பேடியின் கையில் இருக்கும் கூர்மையான வாளை போன்றது. அடுத்து பல்லவை கற்றும் பயமிலரே நல்ல அவையுள் நன்கு செல சொல்லாதார். ஓகேவா? சோ பாருங்க, பல்லவை கற்றும் பயமிலரே அப்படின்னா நிறைய நூல்களை படிச்சிருந்தாலும் அதனால எந்த பயனும் இல்லை. எப்ப அப்படின்னா நல் அவையுள், ஒரு கற்றவர்கள் கூடியிருக்கிற அவைக்கு போய் நன்கு செல சொல்லாதார். நன்கு செல சொல்லாதார் அப்படின்னா நம்ம கற்றிருந்த விஷயங்களை அடுத்தவங்களுக்கு புரியிற மாதிரி நம்மளால எடுத்து சொல்ல முடியல அப்படின்னா நம்ம எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் அது வேஸ்ட் தான் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அறிவுடையோர் நிறைந்த அவையில் அவர்கள் மனதில் பதியும் அளவுக்கு கருத்துக்களை சொல்ல இயலாவிடின் என்னதான் நூல்களை கற்றிருந்தாலும் பயனில்லை. சொல்லாதார் பயன்படாதார். ஒருவன் கற்ற நூல்கள் எப்பொழுது பயனற்று போகும்? கற்றவர் கூடிய அவையில் அவர்கள் மனதில் பதியும் அளவுக்கு கருத்துக்களை சொல்ல இயலாத போது. ஓகே, அடுத்து கல்லாதவரின் கடையென்ப கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுபவர். ஓகேவா? சோ என்ன சொல்றாங்க? கல்லாதவரின் கடை என்ப, கடைனா நமக்கு தெரியும் லாஸ்ட். ஓகேவா? சோ யார வந்து கல்லாதவரின் கடைன்னு சொல்றாங்க? கல்லாதவரின் கடை அப்படின்னா படிக்காதவங்களையும் லாஸ்டா இருக்கிறவங்க யாரு அப்படின்னா கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுபவர். நல்லா படிச்சுட்டு வந்து ஒரு அவையில போய் எல்லாரும் முன்னாடி நின்னு பேச தைரியம் இல்லாதவங்க படிக்காதவங்களையும் கடைசியானவங்கன்னு சொல்றாங்க. சரியா? ஆன்றோர் நிறைந்த அவையில் பேசுவதற்கு அஞ்சுகின்றவர்கள் எத்தனை நூல்களை கற்றறிந்த போதிலும் அவர்கள் கல்லாதவர்களை விட இழிவானவர்களே. ஓகே, கடை அப்படின்னா இறுதி, கற்றறிந்தும் நன்கு அறிந்தும். கல்லாதவர்களை விட இழிவானவர்கள் யார்? கற்றோர் கூடிய அவையில் பேச அஞ்சும் கற்றவர்கள். ஓகே, அடுத்து உளர் எனினும் இல்லாரோடு ஒப்பர் கலனஞ்சி கற்ற செல சொல்லாதார். சோ என்ன சொல்றாங்க? உளர் எனினும் இல்லாரோடு ஒப்பர். உளர் அப்படின்னா உயிரோட இருந்தாலுமே உயிர் இல்லாத பிணத்திற்கு சமமானவர்கள் யாரு? கலன் அஞ்சி கற்ற செல சொல்லாதார். அவைக்கு அஞ்சி நம்ம படிச்சதை எடுத்து சொல்ல தைரியம் இல்லாதவங்க உயிரோட இருந்தாலும் செத்ததுக்கு தான் சமம்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? தாம் கற்றவைகளை கேட்போர் கவரும் வண்ணம் கூற இயலாமல் அவைக்கு அஞ்சுவோர் உயிரோடு இருந்தாலும் கூட இறந்தவருக்கு சமமானவரே. ஓகே, ஒப்பர் இணையானவர். உயிரோடு இருந்தாலும் இறந்தவருக்கு சமமானவர் யார்? தான் கற்றவற்றை கற்றோர் கூடிய அவையில் பேச அஞ்சுபவர். ஓகேவா? சோ கீ பாயிண்ட்ஸ் பார்த்துடலாம். சோ ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருந்தாங்க? சொல்லின் வகை மற்றும் அவையின் வகை அறிந்தவர்கள் யாரு? பயத்தால் சொல் குற்றப்படாதவர்கள். ஓகேவா? கற்றவரின் முன் தாம் கற்றவற்றை சொல்ல வல்லவர் கற்றவர் எல்லாரினும் மேலானவர். ஓகேவா? கற்றோர் அவையில் சென்று பேசக்கூடிய அஞ்சாமை உடையவர்கள் மிக மிக சிலரே. போர்க்களத்துல போய் சாக கூட ரெடியா இருப்பாங்க, ஆனா எதுக்கு ரெடியா இருக்க மாட்டாங்க? கற்றோர் கூடிய அவையில போய் பேசுறதுக்கு. கற்றவற்றை எடுத்து கூறி மேலும் கற்றுக்கொண்டு குறுக்கீடுகளுக்கு அஞ்சாமல் மறுமொழி சொல்வதற்கு ஏற்ற வகையில் கற்க வேண்டும். ஓகேவா? எப்படி நம்ம படிக்கணும்? ஃபர்ஸ்ட் படிச்ச விஷயத்த எல்லாருக்கும் எடுத்து சொல்ற அளவுக்கு தைரியம் இருக்கணும். அதுக்கடுத்து நம்மளை விட படிச்சவங்க அங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்ககிட்ட இருந்து இன்னும் கொஞ்சம் படிக்கிறதுக்கும் நமக்கு என்ன இருக்கணும்? பொறுமை இருக்கணும். அதுக்கப்புறம் குறுக்கீடுகளுக்கு அஞ்சக்கூடாது. மறுமொழி சொல்வதற்கு ஏற்றவாறு நல்லா படிச்சுட்டு போகணும். ஓகேவா? அவையில் பேசும் அஞ்சுவோர் பல நூல் கற்றும் பயனில்லை. போர்க்களத்தில் ஒரு பேடியின் கையில் உள்ள கூர்மையான வாளை போல வேஸ்டா போயிரும் படிச்சதெல்லாம். அதே மாதிரி கல்லாதவர்களை விட இழிவானவர்கள் கடைசியா உயிரோடு இருந்தாலும் அவங்க வந்து பிணத்திற்கு சமம்னு சொல்லிட்டாங்க. சரியா? அடுத்த அதிகாரம் பேர்லாம் கண்ணோட்டம். ஸோ கண்ணோட்டம்னா பேசிக்கா என்ன சொல்றாங்க அப்படின்னா அன்பு, இரக்கம். நம்ம வந்து நம்ம கண்ணால பாக்குற கஷ்டமான விஷயங்களுக்கு, ஓகேவா, ஏதாவது ஒரு துயரமான விஷயத்த நம்ம ரோட்ல பார்ப்போம். பார்த்தோம் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? அதுக்காக கண்டிப்பா இரக்கப்படணும். இரக்கப்பட்டு நம்மளால முடிந்த உதவிகளை நம்ம அந்த இடத்துல செய்யணும். ஓகேவா? அப்படி இறக்கப்படாம எவன் செத்தா நம்மளுக்கு என்ன நம்ம போறோம் அப்படின்னா நம்ம இந்த பூமியில வாழ்றதே வேஸ்ட்டு, நம்ம இந்த பூமிக்கு வந்து தேவையில்லாத ஒரு பாரமா தான் இருக்கிறோம் அப்படின்னு வள்ளுவர் திட்டியிருக்காரு. ஓகேவா? பார்ப்போம். கண்ணோட்டம் என்னும் களி பெறும் காரிகை உண்மையான் உண்டி உலகு. ஓகேவா? சோ கண்ணோட்டம் அப்படிங்கிற ஒரு பெரிய அழகான விஷயம் இந்த உலகத்துல இருக்கிறனால மட்டும்தான் இந்த உலகம் வந்து இன்னும் அழியாம இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரியா? கண்ணோட்டம் என்று சொல்லப்படுகின்ற மிக பெரிய அழகு இருப்பதனாலேதான் இந்த உலகம் அழியாமல் இருக்கின்றது. கண்ணோட்டம் அப்படின்னா அன்பு, இரக்கம். உலகம் அழியாமல் இருப்பதற்கான காரணங்கள் கண்ணோட்டம். கண்ணோட்டத்துள்ள துலகியல் அக்திலார் உண்மை நிலக்கு பொறை. ஓகேவா? சோ முன்னாடி சொன்னேன் இல்லையா, அதேதான். சோ கண்ணோட்டத்தோட இந்த உலகத்தை பாக்குறவங்க தான் என்னது, இந்த உலகத்துக்கு தேவையானவங்க. சோ கண்ணோட்டம் இல்லாம நம்ம வாழ்றோம் அப்படின்னா நம்ம இந்த உலகத்துல வாழ்றது இந்த பூமிக்கு தேவையில்லாத ஒரு சுமை. ஓகே. அன்புடன் அரவணைத்து இரக்கம் காட்டும் கண்ணோட்டத்தினால் உலகியல் நடைபெறுகின்றது. கண்ணோட்டம் இல்லாதவர் உயிரோடு இருப்பது பூமிக்கு சுமையை தவிர வேறு பயன் இல்லை. அக்திலார் அப்படின்னா புகழில்லாதவர், பொறை பொறுமை. பூமிக்கு சுமையானவர்கள் யார்? கண்ணோட்டம் இல்லாதவர்கள். ஓகேவா? பண்ணென்னாம் பாடற் கியைபின்றேர் கண்ணென்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். ஓகேவா? சோ பண்ணென்னாம் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒரு பாடல் ஒலிக்குது அப்படின்னா அந்த பாடலோட இசை எப்படி இருக்கணும்? அந்த பாடலோட சேர்ந்து, அதாவது அந்த லிரிக்ஸோட சேர்ந்து பொருந்தி வரணும். சரியா? பாடுறவங்க ஒண்ண பாடிட்டு இசை வேற பக்கம் இசைச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா கேட்க நல்லா இருக்குமா? நல்லாவே இருக்காது. அதே மாதிரிதான் இரக்கம் இல்லாத ஒருத்தவங்களோட கண்ணு வந்து இருந்தும் வேஸ்ட் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இரக்க உணர்வு அன்பு இன்னும் கண்ணோட்டத்துடன் பொருந்தி வராத கண்ணும் பாடலுடன் பொருந்தி வராத இசையும் பயன் தராதவை ஆகும். பண் அப்படின்னா இசை, பாடலுடன் பொருந்தி வராத இசை போன்று பயனற்றது எது? கண்ணோட்டம் இல்லாத கண். அடுத்து உளபோல் முகத்தவன் செய்யும் அளவினார் கண்ணோட்டம் இல்லாத கண். இப்ப என்ன சொல்றாங்க? கண்ணோட்டம் உங்களுக்கு இல்ல அப்படின்னா முகத்துல கண்ணு வந்து சும்மா இருக்குதே அப்படின்னு பேருக்கு தான் இருக்கும். ஓகேவா? அதை தவிர அதுக்கு எந்த பயனுமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. தேவையான அளவுக்கு கண்ணோட்டம் இல்லாத கண்ணானது முகத்திலே இருப்பது போல தோன்றுவதை விட உடையவனுக்கு என்ன தன்மையை தரும்? ஓகேவா? சோ கண்ணை வச்சு என்ன செய்யக்கூடாது, சும்மா பாக்குறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம யாரையாவது வருந்துறவங்களை பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறதா இந்த குறளின் பொருள். உள போல் தேவையான அளவுக்கு முகத்தில் இருப்பதை தவிர வேற எந்த பயனும் தராத கண்கள் எது? கண்ணோட்டம் இல்லாத கண்.
கண்ணிற் அணிகலன் கண்ணோட்டம் அஃதின்றேர் புண்ணென் உணரப்படும். ஓகேவா? சோ கண்ணுக்கு அணிகலன் என்னது? கண்ணுக்கு வந்து அழகான ஆபரணம் போன்றது. நம்ம கண் வழியா நம்ம பார்க்கும் பொழுது நாம இரக்கம் கொள்வதுதான். ஓகேவா? அஃதின்றேர் அப்படி நம்மளுக்கு கண்ணோட்டம் இல்லை அப்படின்னா அந்த கண்ணை வந்து வள்ளுவர் புண் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரியா? அது கண்ணு கிடையாது, வெறும் புண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்ணுக்கு அழகு தரும் ஆபரணம் கண்ணோட்டமே. அந்த கண்ணோட்டமாகிய ஆபரணம் இல்லையானால் அது புண்ணென்றே சான்றோரால் கருதப்படும். புண் அப்படின்னா காயம். எத்தகைய கண்கள் புண்களாக கருதப்படும்? கண்ணோட்டம் இல்லாத கண்கள். ஓகேவா? சோ ஃபுல்லா திட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. கண்ணோட்டத்தோட இல்லைன்னா நீங்க வந்து மரம், நீங்க வந்து சுமையா இருக்கிறீங்க, உங்க கண்ணு வந்து வெறும் புண்ணு, இந்த மாதிரிதான் சொல்லிட்டு திட்டிக்கிட்டே இருக்காங்க. ஓகேவா? கண்ணோடியைந்த மரத்தனையர் கண்ணோடியைந்து கண்ணோடாதவர். ஓகேவா? சோ ஒருவருக்கு கண்ணிருந்தும் கூட அந்த கண்ணுக்குரிய அன்பும் இரக்கமும் இல்லாவிட்டால் அவர் மரத்துக்கு ஒப்பானவர். ஓகேவா? சோ என்ன சொல்லியிருக்காங்க? மண்ணோடியந்த மரத்தனையர். சோ மரம் மாதிரி யாரு? கண் இருந்தும் கண்ணோட்டம் இல்லாதவங்கள். இயைந்த புகழ் அணையர் அத்தன்மை உடைய அடைந்து பொருந்தி. யாரை மரத்துக்கு ஒப்பானவர்கள் என்று வள்ளுவர் கூறுகிறார்? கண்ணோட்டமற்ற கண்களை உடையவரை. அடுத்து கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். ஓகேவா? சோ கண்ணோட்டம் இல்லை அப்படின்னா கண் இருந்து வேஸ்ட் தான். ஒருத்தங்களுக்கு கண் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பா கண்ணோட்டம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? கருணை மனம் கொண்டவருக்கு இருப்பதே கண்கள். கருணையற்றோர் கண்ணற்றோர் என்றே கருதப்படுவார்கள். இல்லவர்னா இல்லாதவர், இன்மை துன்பம். கண்ணற்றோர் என்று கருதப்படுபவர் யார்? கண்ணோட்டம் இல்லாதவர் அல்லது கருணை இல்லாதவர். கருமன் சிதையாமற் கண்ணோட்ட வல்லார்க்கு உரிமை உடைத்தது உலகு. ஓகேவா? கருமம் அப்படின்னா என்னது? செயல். நம்ம வந்து கண்ணோட்டத்தோட இருக்கிறோம், நிறைய வந்து இறக்கப்படுறோம், நிறைய அன்பு காட்டுறோம். நம்ம என்ன செய்யக்கூடாது? நம்மளுடைய தொழிலை பாதிச்சுட்டு போய் எதுவும் செய்யக்கூடாது. சரியா? சோ கருமம் அப்படின்னா தொழில். நம்மளுடைய கடமையை நம்ம கரெக்டா செஞ்சுட்டு நம்ம என்ன செய்யணும்? மற்ற விஷயத்தின் மேலையும் கருணை கொள்ளணும், இரக்கம் கொள்ளணும். அப்படி ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் இந்த உலகம் சொந்தம் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? கடமை தவறாமையிலும் கருணை பொழிவதிலும் முதன்மையாக இருப்போருக்கு இந்த உலகமே உரிமையுடையதாகும். கருமம் தொழில், சிதையாமல் கெடாமல். யாருக்கு இவ்வுலகம் உரிமையுடையது? கடமை தவறாமையிலும் கருணை பொழிவதிலும் முதன்மையாக இருப்போருக்கு. அடுத்து ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. ஓகேவா? சோ ஒரு தாற்றும் பண்பினார் அப்படின்னா யாருன்னா நம்மளை திட்டுறவங்க அல்லது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயத்த பண்றவங்க. அப்படி ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன செய்யணும்? நம்ம அவங்க மேலேயும் இறக்கப்பட்டு அவங்க பண்ற தப்ப பொறுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? தம்மை வருத்தும் தன்மை உடையவரிடத்திலும் கண்ணோட்டம் உடையவராக அவரது குற்றத்தை பொறுத்து நடக்கும் பண்பே சிறந்தது. ஓகேவா? ஒருத்தார் அப்படின்னா தம்மை வருத்துபவர்.
தம்மை வருத்தும் தன்மை உடையவரிடத்தில் எவ்வாறு நடந்து கொள்வது சிறந்தது? பொறுமையுடன் நடந்து கொள்வது. லாஸ்ட் குறள், பெயக்கண்டு நஞ்சுண்டமையவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். ஓகேவா? சோ நாகரிகம் வேண்டுபவர் அப்படின்னா கண்ணோட்டம் இருக்கிற ஒரு சான்றோர். அவர் என்ன செய்வார் அப்படின்னா பெயக்கண்டு நஞ்சுண்டமையவர், அதாவது நம்ம கூட பழகுனவங்க நம்மளுக்கு நஞ்சவே கொடுத்தாலும் என்ன செய்வாங்களாம்? சந்தோஷமா அதை வாங்கி குடிப்பாங்களாம். ஓகேவா? நம்ம ஏழாம் அறிவுல போதி தர்மர் பண்ணுவார் இல்லையா, அந்த மாதிரிதான். ஓகேவா? சோ என்ன செய்யணும்? நம்மளும் கண்ணோட்டத்தோட இருக்கிறோம் அப்படின்ட்டு நம்மள்ட்ட பழகுறவங்க நஞ்சையே கொடுத்தாலும் என்ன செய்யணும்? அதை வாங்கி குடிக்கணும். ஸோ வள்ளுவர் சொல்றதெல்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து சங்கு தான். இந்த காலத்துக்கு எது வந்து ஒத்து வருமோ அதை மட்டும் தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஓகே. விரும்பத்தக்க கண்ணோட்டம் என்னும் நாகரிகத்தை விரும்பும் சான்றோர் தமக்கு நெருக்கமானவர் நஞ்சை கொடுத்தாலும் அதனை உண்பார்கள். நயம் விருப்பம், தம்முடன் பழகியவர்கள் நஞ்சை கொடுத்தாலும் அருந்துபவர் யார்? கண்ணோட்டம் மிக்கவர்கள். கீ பாயிண்ட்ஸ் பாருங்க. கண்ணோட்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்கிறதுனாலதான் உலகம் அழியாமல் இருக்கு. சரியா? அதே மாதிரி கண்ணோட்டம் இருக்கிறவங்க எப்படி நடந்துக்கிடுவாங்க? மற்றவர் குற்றத்தை பொறுத்து நடந்துக்கிடுவாங்க. நஞ்சை கொடுத்தாலும் குடிப்பார்கள். ஓகேவா? அதுக்கப்புறம் கண்ணோட்டம் இல்லாதவர்கள் அவங்க வந்து உயிரோடு இருக்கிறது பூமிக்கே சுமை. சரியா? நீ எல்லாம் இருக்கிறதுக்கு செத்துடலாம் அப்படின்ற மாதிரி வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அப்படிப்பட்டவங்களுக்கு கண் முகத்துல இருக்கிறதே தவிர அந்த கண்ணுனால எந்த பயனும் இல்லைன்னு சொல்றாரு. இல்லைன்னா அந்த கண்ணை வந்து புண்ணு அப்படின்னு திட்டுறாரு. கடைசியா வந்து மரத்துக்கு ஒப்பானவர்கள்னு சொல்றாரு. கண்ணே உனக்கு கிடையாது போ, கண்ணற்றோர் நீங்களாம் அப்படிங்கிறார். ஓகேவா? கடமை தவறாமையிலும் கருணை பொழிவதிலும் முதன்மையாக நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு தான் இந்த உலகமே சொந்தம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேவா? சோ இந்த அதிகாரத்துல வந்து ஒரு 4-5 குறள் வந்து கண்ணோட்டம் இல்லாதவங்களை திட்டி தான் வச்சிருக்காங்க. ஒரு 3-4 குறள் எப்படி இருக்குன்னா, கண்ணோட்டம் இருந்தா வந்து இந்த உலகம் அழியாமல் இருக்கும். கண்ணோட்டம் இருக்கிறவங்க வந்து மற்றவர் செய்யற குற்றத்தை பொறுத்துப்பாங்க. கண்ணோட்டம் இருக்கிறவங்க நஞ்சை கொடுத்தால் முன்பார்கள், அதாவது பழகுனவங்க. ஓகேவா? நல்லா பழகுனவங்க நஞ்சை கொடுத்தால் முன்பார்கள். கண்ணோட்டம் இல்லாதவங்களை வந்து கண்ணற்றோர், புண்ணுடையோர், இல்லைன்னா மரம், இல்லைன்னா பூமிக்கு சுமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஸோ ஈஸியான அதிகாரங்கள் தான் ரெண்டுமே. படிச்சிருங்க. அப்பப்போ கொடுக்குற வீடியோ அப்பவே படிச்சிருங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்து நம்புறேன். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்கள் எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.